Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில 2025ஆம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்க போகிறது என்பது குறித்தான முதற்கட்ட விரிவான அறிக்கையை தான் பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நம்ம வடகிழக்கு பருவமழை குறித்தான விவசாயிகளுக்கான அறிக்கை கடந்த மாதமே வெளியிட்டிருந்தோம். அதுல குறிப்பிட்டிருந்தது போலவே இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழை எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக பருவமழை நீடித்து ஜனவரியிலும் மழையை கொடுக்கும். ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல குளிர்காலத்திலையும் இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது சம்பா விவசாயிகள் நீண்டகால பயிர் ரகங்களை தேர்ந்தெடுப்பது நல்லது. தாளடி விவசாயிகள் மாசி மாதத்துல அறுவடை வருவது போல திட்டமிடுதல் நல்லது. இது ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே பொருந்தும். குறிப்பா நெல் ரகங்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால ரகங்களான ADT 51, அதே போல CR sub 1009 இல்ல CR 1009 போன்ற ரகங்களை தேர்ந்தெடுக்கலாம். இந்த ரக நெல்களுக்கு அதிகப்படியான தலைச்சத்து யூரியாவை நம்ம கொடுக்காம இருக்கும்போது பயிர் வளர்வது குறையும். அப்படி இருக்கும்போது அறுவடை சமயத்துல மழை பெய்தாலும் சாய்வது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மிஷின் நடவுகள் மேற்கொள்ளும் போது அதிகப்படியான தூர் வெடிப்பதாகவும் அதன் காரணமா பயிர்கள் சற்று தடமாக இருப்பதாகவும் விவசாயிகள் குறிப்பிடுறாங்க. இதெல்லாம் விவசாயிகள் அவங்களோட பார்வையில் எடுத்துக்கொள்ளணும். இப்போ நம்ம இந்த ஆண்டுக்கான முதற்கட்ட விரிவான அறிக்கையை பார்ப்போம். இந்த ஆண்டு என்சோ பேட்டர்னை பொறுத்தளவுக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி, பிப்ரவரி இந்த காலகட்டத்துல வடகிழக்கு பருவமழை மற்றும் அதனை தொடர்ந்து வரக்கூடிய குளிர்காலத்துல என்சோ பேட்டர்ன் பாத்தீங்கன்னா லானினா அமைப்பா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த லானினா அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் தான் உருவாகுது. அதே போல ஐஓடியை பொறுத்த வரைக்கும் எதிர்மறை ஐஓடி, அதாவது நெகட்டிவ் ஐஓடி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இந்த எதிர்மறை ஐஓடி கிட்டத்தட்ட அதோட வேல்யூ பாத்தீங்கன்னா நமக்கு -1.27 வரைக்கும் டிக்ரீஸ் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு ஒரு தீவிரமான எதிர்மறை ஐஓடி இதற்கு முன்னதா 2022ஆம் ஆண்டு நிகழ்ந்திருக்கு. அதன் பிறகு ஒரு வலுவான எதிர்மறை ஐஓடி ஆண்டா இந்த ஆண்டு அமைய இருக்கு. அதே போல இந்த லானினா அக்டோபர் மாதம் உருவாகி ஜனவரி மாதம் வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது வடகிழக்கு பருவமழை காலத்துல என்சோ பேட்டர்ன், லானினா மற்றும் எதிர்மறை ஐஓடி ஆண்டா அமைய இருக்கு. இதன் தாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பசிபிக் பெருங்கடலின் கிழக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் இயல்புக்கு குறைவான வெப்பமும் மேற்கு பசிபிக் பெருங்கடல்ல இயல்புக்கு அதிகமான வெப்பநிலையும் நிலவும். இதுதான் லானினா அமைப்பு. அதே போல எதிர்மறை ஐஓடினா மேற்கு இந்திய பெருங்கடல் பகுதியில இயல்புக்கு குறைவான வெப்பநிலையும் கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதி, சுமத்ரா பகுதிகளெல்லாம் இயல்புக்கு அதிகமான வெப்பநிலையும் நிலவும். இதுதான் இந்த என்சோ அமைப்பின் தாக்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது நமக்கு கிழக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்சீன கடல், மேற்கு பசிபிக் பெருங்கடல் தான் வெப்பமான கடல் பகுதியா இருக்கும். அதே நிலைதான் தற்போதும் தொடர்ந்து வருகிறது.
மேற்கு பசிபிக் பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்சீன கடல்ல கடல் வெப்பநிலை 30 முதல் 31 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு சராசரியா இருக்கு. கிழக்கிந்திய பெருங்கடல்ல 28 முதல் 29 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு சராசரி வெப்பநிலை நிலவிட்டு இருக்கு. இயல்பாகவே புயல் உருவாவதற்கு 26.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையே போதுமானது என்பதையும் நம்ம இந்த இடத்துல கணக்கில் எடுத்துக்கணும். என்சோ அமைப்பு இப்படி இருக்கு. அடுத்தபடியா பருவமழைக்கு முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு கடல் சார்ந்த அலைவுகள் தான். மேடன் ஜூலியன் ஆசிலேசன் என்று சொல்லக்கூடிய MJO அலைவு மற்றும் ஈக்குட்டோரியல் ராஸ்பி அலைவு என்று சொல்லக்கூடிய நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைவு, இந்த இரண்டு அலைவுகளும் தான் மிக பிரதானமான கடல் சார்ந்த அலைவுகளா பார்க்கப்படுது. இந்த கடல் சார்ந்த அலைவுகள் இந்த ஆண்டு இதுவரைக்கும் ஜூன் முதல் ஆகஸ்ட் வரையிலான காலகட்டத்துல பார்த்தோம்னா அதிகப்படியா நமக்கு மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் தான் காணப்பட்டிருக்கு. ஆனா நமக்கு வடகிழக்கு பருவமழை காலத்துல லானினா மற்றும் எதிர்மறை ஐஓடி உருவாவதன் காரணமா கிழக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்சீன கடல் பகுதிகளில் நீண்ட நாட்கள் பயணிக்கும், நீண்ட நாட்கள் அதே இடத்துல இருந்து பருவமழைக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது ஸ்டாண்டிங் வேவ் கண்டிஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் ஃபேஸ் 3, 4, 5ல எவால்வ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது கடல் சார்ந்த அலைவுகளின் தாக்கமும் சாதகமான நிலையும் நமக்கு கிழக்கிந்திய பெருங்கடல், தென்சீன கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் காணப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தது பருவமழைக்கு மிக முக்கியமா பார்க்கப்படுது ITCZ வெப்பமண்டல காற்று குவிதல். இந்த ஆண்டு இந்த தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே பார்த்தோம்னா வலுவான சலனங்கள் உருவாகாம அடுத்தடுத்து காற்று சுழற்சிகள், தாழ்வு பகுதிகள் போன்றவை தான் வட மாநிலங்கள்ல பெரும் மழைப்பொழிவை ஏற்படுத்ததை பார்க்க முடிந்தது. அதற்கு முக்கிய காரணம் இந்த வெப்பமண்டல காற்று குவிதலுடன் இணைந்த காற்று சுழற்சியா இருந்தது தான் முக்கிய காரணமா பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த ஆண்டு நமக்கு இந்த வெப்பமண்டல காற்று குவிதல் நீண்ட நாட்கள் நவம்பர் டிசம்பர் இரண்டாவது வாரம் வரைக்குமே தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை அச்சரேகையிலேயே நீடித்து தமிழகத்திற்கு அடுத்தடுத்த நிகழ்வுகளை கொண்டு வருவதற்கு சாதகமாக அமையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் தான் ஒட்டுமொத்தமான அமைப்பு இருக்கு. அதே போல நமக்கு மேற்கத்திய இடையூறின் தாக்கம் அப்படிங்கிறதும் மிக முக்கியமானதா பிரதானமா பார்க்கப்படுது. இந்த ஆண்டு மேற்கத்திய இடையூறின் தாக்கம் சற்றே குறைவாக இருக்கும் நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல. அதன் தாக்கம் நமக்கு ஜனவரி மாதத்துல தான் படிப்படியா அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல எதிர்மறை ஐஓடி நிகழ்வால அரபிக்கடல் பகுதிகளில் வெப்பநிலை வெகுவாக குறைந்திருக்கு. அதே போல வலுவான எதிர்மறை ஐஓடியினால நமக்கு இந்த ஆண்டு அரேபியன் உயரழுத்தமும் பசிபிக் உயரழுத்தத்தின் தாக்கமும் அதிகமா இருக்கும். அப்ப நம்ம இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 3 மாதங்கள் தமிழகத்துல பனிப்பொழிவின் தாக்கமும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். மழைப்பொழிவு இடைவெளி இருக்கும் நாட்கள் எல்லாம் நல்ல பனிப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அமைப்புல என்ன மாதிரியான நிகழ்வு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு கிழக்கு காற்று வருகை தந்து மழையை கொடுப்பதோ அல்லது புல் எஃபெக்ட் ரெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அரபிக்கடல்ல நிகழ்வுகள் உருவாகி மழைப்பொழிவை கொடுப்பது, அது போன்ற நிகழ்வுகளுக்கு இந்த ஆண்டு வாய்ப்பில்லை. அதற்கு மாறாக தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் அடுத்தடுத்து உருவாகி தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து வந்து நிகழ்வுகள் சார்ந்த மழைப்பொழிவை இந்த ஆண்டு ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா நமக்கு வந்து லானினா அப்படிங்கிறது நமக்கு சமீபத்திய ஆண்டுகள்ல மிகவும் ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. ஒவ்வொரு ஆண்டுமே லானினாங்கிற வார்த்தைகள் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். கடந்த 5 ஆண்டுகளை எடுத்துக்கிட்டா, அதாவது 2020ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரையிலான ஒரு 5 ஆண்டுகளை எடுத்துக்கிட்டா, 6 ஆண்டுகளை எடுத்துக்கிட்டா 5 ஆண்டுகள் நமக்கு வந்து லானினா ஆண்டுகளா அமைந்திருக்கு. அதுல 2023 மட்டும்தான் எல்னினோ ஆண்டா இருந்துச்சு. மீதம் இருக்கக்கூடிய 2020, 21, 22, பிறகு 24, இப்ப தற்போது 2025 ஏன்னா 5 ஆண்டுகள் லானினா ஆண்டுகளாக தான் இருந்திருக்கு. இது போன்ற ஒரு அமைப்பு கடந்த 100 ஆண்டுகள்ல எப்போது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 1970ஆம் ஆண்டு முதல் 1975ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்துல லானினா ஆண்டுகள் 5 முறையும், அதுலயும் ஒரு முறை எல்னினோ ஆண்டும் அமைந்திருக்கு. இது வந்து இயல்பா அப்படின்னு கேட்டா, இயல்பாகவே லானினா ஆண்டுகள் 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் தொடர்ந்து நீடிப்பது இயல்பு தான். எல்னினோ தான் நமக்கு ஒரே ஆண்டுல முடிவடைந்து விடும். லானினா இயல்பாக நீடிக்கும். இந்த முறை 5வது ஆண்டாக வடகிழக்கு பருவமழை காலத்துல நமக்கு வந்து லானினா அமைப்பு நிகழ இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அப்போ இதுதான் ஒட்டுமொத்த வளிமண்டலம் மற்றும் கடல் சார்ந்த அமைப்புகள். இந்த அமைப்புல இந்த ஆண்டு பருவமழை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒட்டுமொத்தமா தமிழகத்துல அக்டோபர் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல 44.8 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாக வேண்டும். இந்த ஆண்டு இயல்புக்கு எஞ்சிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். லார்ஜ் எக்ஸஸ் அளவுக்கு மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அதாவது 20% முதல் 35% வரைக்கும் குறைந்தபட்சமாகவே அதிக மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நமக்கு 55 சென்டிமீட்டர்ல இருந்து 60 சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த ஆண்டு ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அதே போல தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என தமிழகம் முழுவதுமே இந்த ஆண்டு பருவமழை காலத்துல நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த நிகழ்வுகளின் பாதை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த லானினா அமைப்பு, எதிர்மறை இந்த அமைப்பெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய டெல்டா, தெற்காந்திர கடற்கரை நோக்கி தான் நிகழ்வுகள் நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நமக்கு இலங்கை, மன்னார் வளைகுடா, அல்லது குமரிக்கடல், லட்சத்தீவு நோக்கி புயல்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த ஆண்டும் புயல்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த புயல்கள் மழை தரும் நிகழ்வாக தான் இருக்கும். நம்ம முன்பே குறிப்பிட்டது போல கடல் சார்ந்த அலைவுகளின் நேரடி தாக்கம் இருப்பதன் காரணமா மழை தரும் புயல்கள் இந்த ஆண்டும் உருவாகும். அந்த புயல்களின் பாதை தெற்கு மத்திய வங்கக்கடல் அல்லது தென்கிழக்கு வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல்ல உருவாகி வட தமிழகம் மற்றும் டெல்டா கடற்கரை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த 5 ஆண்டுகள்ல நவம்பர் மாதம் தான் நமக்கு முக்கியமான மழைப்பொழிவு கொடுத்த மாதமாக அமைந்திருக்கு. இந்த நவம்பர் மாதத்துல உருவாகிய அனைத்து சலனங்களுமே தமிழகம் நோக்கி, குறிப்பா வட தமிழகம் நோக்கி தான் கரையை கடந்திருக்கு அப்படிங்கிறதும் இந்த இடத்துல நம்ம வந்து அதை பார்க்கணும். 2023ஆம் ஆண்டு எல்னினோ ஆண்டாக ஒரு ஆண்டு நிகழ்ந்தில்ல, அந்த ஒரு ஆண்டுல மட்டும்தான் ஒரு சலனம் மேற்கு வங்கதேசம் நோக்கி வடக்கே சென்றிருக்கு. மற்றபடி அனைத்து சலனங்களுமே தமிழகம் நோக்கி தான் கடந்த 5 ஆண்டுகள்ல இந்த லானினா அமைப்பு நிகழும் போது இருந்திருக்கு. அப்படி ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த ஆண்டு இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு, இயல்பாக 44 சென்டிமீட்டர் பெய்ய வேண்டும். இந்த ஆண்டு 60 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை நம்ம குறைந்தபட்சமாகவே எதிர்பார்க்கிறோம். அதே போல தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவாகும். ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே நல்ல மழைப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமா பார்க்கப்படுது. இப்போ நம்ம ஒவ்வொரு நிகழ்வுகள் சார்ந்த மழைப்பொழிவு தான் இருக்கும். ஒட்டுமொத்தமா 5 முதல் 6 சுற்றுகளாக வடகிழக்கு பருவமழை சுற்றுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த 5 முதல் 6 சுற்றுகள்ல 6 சுற்றுக்கான மழைக்கான வாய்ப்புகளுமே வட மாவட்டங்களுக்கு இருக்கு. அனைத்து பகுதிகளுக்குமே மழைப்பொழிவு வாய்ப்பு இருந்தாலும் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள் அனைத்து சுற்றுகள்லையுமே மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த நிகழ்வுகள் சார்ந்த மழைப்பொழிவுன்னு சொல்லிட்டோம். நிகழ்வு சென்னையில் கரையை கடந்தாலும் அங்கு மழை இருக்கும். டெல்டால நிகழ்வு கரையை கடக்கும் போதும் சென்னைக்கு மழை இருக்கும். அதோட வடகிழக்கு காற்று குவிதல் சென்னை முதல் டெல்டா வரைக்குமே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த அமைப்புல ஒவ்வொரு பகுதி வாரியா மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்னதா இந்த ஆண்டு குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவு பதிவாவதற்கான இடங்கள் இருந்தது. அதே போல புயல் பாதிப்பு எந்தெந்த பகுதிகளுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவு, இயல்புக்கு மிகுதியான லார்ஜ் எக்ஸஸ் மழைப்பொழிவு தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள்ல வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல குறுகிய காலத்துல அதீத மழைக்கும் அதே போல இயல்புக்கு மிகுதியான லார்ஜ் எக்ஸஸ் மழைக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த குறிப்பிட்ட வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல புயல்கள் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த புயல் சின்னங்கள் புயல்கள் கரையை கடப்பதற்கு சென்னை முதல் கடலூர் வரையிலான பகுதிகளில் 90 முதல் 100% வாய்ப்பும், கடலூர் முதல் நாகப்பட்டினம், திருவாரூர் வரையிலான கடலோர பகுதிகளில் 80 முதல் 90% வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது புயல் பாதிப்பு, புயல் ஆபத்து, அதே போல குறுகிய காலத்துல அதீத மழைக்கான வாய்ப்பு, இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு அப்படிங்கிற அனைத்துமே நமக்கு வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல தென் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டா ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன் பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தின் மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு போன்ற பகுதிகளில் குறுகிய காலத்துல அதீத கனமழைக்கும் இயல்புக்கு அதிகமான மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்கள் அப்படின்னு வரும்போது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென்கடலோர மாவட்டங்கள்லையும் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு இந்த ஆண்டு எதிர்பார்க்கப்படுது. தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல் மற்றும் தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், சேலம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, அதே போல ராணிப்பேட்டை, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர் போன்ற உள் மாவட்டங்கள்லையும் இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. இந்த புயல் பாதிப்பு, புயலினால் புயல் சின்னங்களால மழைப்பொழிவு அப்படிங்கிறது வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள். இது இல்லாம இந்த புயல்கள் கரையை கடக்கும் போது டெல்டா ஊடாக பயணிக்கும் போது டெல்டாவை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களான அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள்லையும், அல்லது இது வட மாவட்டங்கள் ஊடாக நகரும் போது வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற வடக்கு உள் மாவட்டங்கள்லையும் அதீத கனமழை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது நம்ம நிகழ்வு உருவாகும் போது நம்ம அதை வந்து உறுதிப்படுத்தலாம், எந்தெந்த மாவட்டங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்பு அப்படின்னு. இப்போ ஜென்ரலா பார்க்கும்போது நம்ம வட மாவட்டங்கள் அனைத்து விதமான முன்னேற்பாடுகளையும் எடுக்கணும். சென்னை முதல் தஞ்சாவூர் வரையிலான கடலோர மாவட்டங்கள் அனைத்து விதமான முன்னேற்பாடுகளையும் தற்போதே எடுக்க வேண்டிய ஒரு அவசியம் தேவைப்படுது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கு. பருவமழையின் முந்தைய பகுதியை விட பிந்தைய பகுதியில தென் மாவட்டங்கள்ல நல்ல மழை இருக்கும். குறிப்பா நவம்பர் இறுதி, டிசம்பர் மாதங்கள்ல இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தென் மாவட்டங்களுக்கு மழையை கொடுக்கும். ஆனால் தென் மாவட்டங்கள்ல இந்த ஆண்டு புயல் பாதிப்பு இருக்காது. அதே போல பெரிதாக பாதிக்கும் மழை, நம்ம 2023ஆம் ஆண்டு தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல பெரும் வெள்ளத்தை பார்த்தோம். அது போன்ற ஒரு பெரும் வெள்ளம் ஏற்படுவதற்கோ இல்ல பாதிக்கும் மழைக்கோ வாய்ப்புகள் இல்லை. அங்க அந்த ஊத்து நாலுமுக்கு மாஞ்சோலை மற்றும் ராமேஸ்வரம், பாம்பன் பகுதிகளில் மட்டும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமா அனைத்து மாவட்டங்களுக்குமே நல்ல மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, அதே போல தெற்கே வந்து திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தென்காசி, தேனி போன்ற மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எல்லாம் அக்டோபர் மாதத்துல வெப்பச்சலன இடிமழை நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அதே போல அக்டோபர் மாதத்துல தென்மேற்கு பருவமழை நீடித்து பெய்யக்கூடிய மழைப்பொழிவுனால கோயம்புத்தூர், நீலகிரி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாகவே தமிழகத்தின் உள் மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவு பதிவாகிவிடும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயிலும், மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவே இந்த உள் மாவட்டங்கள்ல தேவையான மழைப்பொழிவை கொடுத்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது மட்டும் அல்லாமல் அதன் பிறகு பருவமழை காலங்கள்ல நிகழ்வுகள் கரையை கடந்து உள் மாவட்டங்கள் நோக்கி நகரும் போது மேலுமே மழைப்பொழிவை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது வடக்கு உள் மாவட்டங்கள்ல அக்டோபர் மாதமும் நல்ல மழை இருக்கும். நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல நிகழ்வு கரையை கடக்கும் போதும் மழைப்பொழிவை வந்து ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ வடக்கு உள் மாவட்டங்கள் அனைத்துமே வந்து இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவை பெற்றுவிடும். அடுத்து கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியின் கிழக்கு கடலோர பகுதிகள். இந்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதத்துல அவ்வப்போது இடிமழை இருக்கும். வெப்பச்சலன இடிமழை மாலை இரவு நேரத்துல இருக்கும். அதன் பிறகு அக்டோபர் இறுதியில பருவமழை தீவிரமடைய தொடங்கி நவம்பர் மாதத்துல பிரதான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு கடலோர மாவட்டங்கள்ல அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல அவ்வப்போது அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இப்ப கடந்த முறை பார்த்தோம், கடந்த ஆண்டும் வடகடலோர மாவட்டங்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். அப்போ நம்ம வந்து ஃபெஞ்சல் புயல்னால விழுப்புரம், கடலூர், அதே போல புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லாம் பெரிதாக குறுகிய நேரத்துல அதீத மழைப்பொழிவை பார்த்து பாதித்ததையும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்ததையும் பார்த்தோம். அது ஒரு நிகழ்வோட கடந்த ஆண்டு போயிருச்சு. இந்த ஆண்டு கடலோர பகுதிகளில் அடுத்தடுத்த நிகழ்வுகளால நமக்கு ஒரு அவ்வப்போது 15-20 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா பார்த்தா வடகிழக்கு பருவமழை காலத்துல அக்டோபர் 1 முதல் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளான காலகட்டத்துல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு, அக்டோபர் மாதத்தில் உள் மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவோ, நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல கடலோர மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தீவிரம் அடைந்து அதிகமான மழைப்பொழிவையும் கொடுக்கும். இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல புயல் போன்ற அமைப்புகள் நிலப்பகுதியில கரையை கடக்கும் போது உள் மாவட்டங்களுக்கும் மழையை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல பருவமழை ஜனவரி மாதத்திலையும் நீடித்து மழையை கொடுக்கும். கடந்த 4-5 ஆண்டுகளாகவே இந்த நிலை தொடருது. அதற்கு காரணம் இந்த லானினா அமைப்பு தான். அதே அமைப்பு மீண்டும் வருவதனால ஜனவரியிலையும் நீடித்த பருவமழை, ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல குளிர்காலத்துல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும், அனைத்து மாவட்டங்களுக்குமே. இப்போ இதை சார்ந்து விவசாயிகள் என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா, இது போன்ற ஒரு அமைப்புல பிரதானமா பாதிக்கப்படுவதே தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகள் தான். அப்படி பார்க்கும்போது விவசாயிகள் இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு, குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கருத்தில் கொண்டு தங்களது வயல் நிலங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வாய்க்கால்களை, வடிகால்களை எல்லாம் தற்போதைய அடுத்த ஒரு 30-40 நாட்களுக்குள் அதை வந்து சரிப்படுத்திக் கொள்ளுங்க. நிறைய இடத்துல வெங்காய தாமரையெல்லாம் நம்ம படர்ந்திருக்கிறத பார்க்க முடியுது. உங்களோட இடத்துல உங்க வயல்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அதீத கனமழை பதிவானால் அதை வடிய வைப்பதற்கு ஏதுவான சூழலை அடுத்த ஒரு 3-4 வாரங்கள்ல ஏற்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியமா பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பா திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் உள்ளிட்ட விவசாயிகள் இந்த வடிகால்களை சரி செய்வது, அதே போல வாய்க்கால்களை சரி செய்வது போன்ற பணிகளை மேற்கொள்ளணும். நெல் ரகங்களை தேர்ந்தெடுக்கும் போது நீண்ட கால ரகங்களை எடுங்க. அதே போல மாசி மாதத்துல அறுவடை வருவது போல திட்டமிட்டுக் கொள்ளுங்க. உங்களோட பகுதிகளில் நீங்க வந்து சரி செய்யும் போது அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் பெரும் மழைப்பொழிவு பதிவாகும் போது. அரசு தரப்புல தேவையான முன்னெச்சரிக்கைகளை மேலும் வந்து துரிதப்படுத்தணும், தீவிரப்படுத்தணும். கடந்த ஆண்டு ஃபெஞ்சல் புயல்ல 50 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் பதிவானதே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு அது ஒரு பாடமா எடுத்துட்டு அது போன்ற மழைப்பொழிவு வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல பதிவானா அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை துரிதப்படுத்தணும். குறிப்பா வடிகால்களையும் ஆறுகள்ல இருக்கக்கூடிய நீரோட்டங்களையும் நம்ம சரிப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமா பார்க்கப்படுது. பல இடங்கள்ல வெங்காய தாமரையெல்லாம் படர்ந்து இருக்கிறத நம்ம டெல்டா மாவட்டங்களே பார்க்க முடியுது. அதெல்லாம் சரி செய்து மழை பெய்தாலும் அது வடிவதற்கு ஏதுவான சூழலை அரசு ஏற்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். அதே போல இந்த புயல் வெள்ளத்தடுப்பு அப்படிங்கிறத மாவட்ட வாரியாக அரசு பார்க்க வேண்டும். இப்ப சென்னை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த குறிப்பிட்ட மாவட்டங்கள், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஏரியின் நீர் திறப்பு தான் நமக்கு வந்து பிரதானமா வெள்ளப்பெருக்குக்கு ஒரு முக்கிய காரணம். அப்படி இருக்கும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் ஏரியின் நீர்நிலைகளை தொடர்ந்து நம்ம வந்து கண்காணித்து அடுத்த வாரம் பருவமழை தீவிரமடையுதுன்னா அதற்கு முன்னதாகவே அந்த ஏரிகள்ல ஓரளவிற்கு தண்ணீரை வந்து முன்னதாகவே திறக்கும் பட்சத்துல நமக்கு பெரும் மழை பதிவானாலும் ஏரிகள்ல நீர் திறப்ப நம்ம ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். அதுவே கொஞ்சம் கீழே பிற வட மாவட்டங்களான விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் எடுத்துட்டோம்னா பருவமழை காலத்திலேயே நல்ல மழை பதிவாகும். நிகழ்வு கரையை கடந்து உள்ளே சென்றால் தென்பெண்ணையாறு, பாலாறெல்லாம் அப்போதுதான் அதுல நீர்ப்பெருக்குங்கிறது எடுக்கும். நம்ம அங்க தண்ணீரை தேக்கி திறப்பதற்கான சூழல் இல்லை. அப்படி பார்க்கும்போது பிற மாவட்டங்கள்ல எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது தமிழக அரசு அந்தந்த மாவட்டங்கள் சார்ந்து அந்தந்த மாவட்டங்கள்ல எந்தெந்த பகுதி பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, நீர்நிலைகள்ல நீர் பெருக்கெடுத்தால் எந்தெந்த பகுதிகளில் பாதிப்பு ஏற்படும், அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் தற்போதே அரசு எடுக்க வேண்டியது மிகவும் அவசியமா பார்க்கப்படுது. இது மட்டுமல்லாமல் நமக்கு வந்து வானிலை துறையில பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்கு. அது குறித்தான தகவல்கள்லாம் நான் பொது ஊடகத்துல நேரம் வரும்போது கண்டிப்பா அது பற்றி வெளியிடுகிறேன். இதுதான் தற்போதைய நிலையில வானிலை எதிர்பார்ப்பு. மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அடுத்தடுத்து நிறைய சலனங்கள் உருவாவதன் காரணமா, அதாவது நமக்கு வந்து புயல் சின்னங்கள், தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கிறதுனால அவ்வப்போது கடலுக்கு மீன் பிடிக்க தடை விதிக்கப்படுவது அவ்வப்போது நிகழும். அதன் குறிப்பா நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல தீபாவளிக்கு பிந்தைய பகுதிகளில் ஒரு 2 மாதங்களுக்கு பெரும்பாலான நாட்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லாத நிலை ஏற்படும். அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளையும் அதை கருத்தில் கொண்டு மீனவர்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு புயல்னு சொன்னோம்னா டெல்டா மாவட்ட விவசாயிகள் பயப்பட வேணாம். காற்று பாதிப்பை ஏற்படுத்தும் புயலுக்கான வாய்ப்புகள் இல்லை. மழை தரும் நிகழ்வாக தான் அமையும். கடந்த 5 ஆண்டுகள்ல இருந்த புயல்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நிவர், புரேவி, மாண்டஸ், பெஞ்சல் இது போன்ற புயல்கள் எல்லாமே நமக்கு மழைப்பொழிவை தான் கொடுத்துருக்கு. இந்த ஆண்டும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய புயலாக தான் அமையும். அது புயல் டெல்டாவிலேயே கரையை கடக்குது அப்படின்னு ஒரு நிலை வந்தாலும் டெல்டா மாவட்ட மக்கள் தயவு செய்து அதை அச்சப்படாம எதிர்கொள்றதுக்கான நடவடிக்கை எடுங்க. குறிப்பா ஒண்ணு என்ன கேட்டுக்கிறேன்னா, தென்னை மரங்கள்ல தென்னை மட்டைகளை வெட்டுவது அப்படிங்கிறது ஒரு தவறான செயல். நமக்கு வந்து தென்னை மட்டைகள் தான் வந்து பிரதானமா தென்னை மரங்களோட உயிரோட்டமே அதுதான். நம்ம தென்னை மட்டைகளை வெட்டிட்டா அதோட ஒட்டுமொத்தமா நமக்கு வந்து தென்னையோட காய்ப்பு திறனும் குறைந்து விடும், மரத்தோட தன்மையும் வந்து போயிடும். அதனால புயலே உருவானாலும் தென்னை மட்டைகளை வெட்ட வேணாம். எந்த பகுதியில புயல் கரையை கடக்கும்னு நம்ம குறிப்பிடுவோம். அப்படி குறிப்பிடும் போது ஒருவேளை நமக்கு வேணும்னா தென்னை மரங்கள்ல இருக்கக்கூடிய இளநீரை மட்டும் குறைக்கலாம். ஏன்னா இளநீர் தான் ஒரு வெயிட் அதிகமா இருக்கக்கூடிய ஒண்ணு. அதை நம்ம குறைக்கும் பட்சத்துல புயல் தென்னை மரங்களை பெருசாக பாதிக்காது. இதுதான் தற்போதைய வானிலை எதிர்பார்ப்பு. அடுத்த கட்ட விரிவான அறிக்கை அக்டோபர் மத்தியில் வெளியிடப்படும். நன்றி.